தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் இன்று ஆரம்பமாகியது.
பற்றாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் அனைவருக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம்.
தமிழ் மக்களின் உரிமைக்காக பன்னிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்த உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். பன்னிரண்டு நாட்களுக்கு உணவையும் நீரையும் மறுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதியன்று அவர் தனது உயிரை தியாகம் செய்தார். இந்நிலையில் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அமைந்திருக்கின்ற அவரது நினைவு தூவியிலே நினைவேந்தல் நிகழ்வு தொடர்ந்து நிற்குமாறு அன்போடு வேண்டுகின்றேன்.
குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் இன்று காலை புகுந்த காட்டு யானையினால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானை ஆறுமுகத்தான்குளம் பகுதியில் உள்ள பாடசாலைக்கு அருகாமையில் இன்று காலை மாணவர்களை துரத்தியுள்ளது. பின்னர் பாடசாலைக்கு மாணவர்கள் வராமையினால் பாடசாலை நிர்வாகத்தினரால் வலயக்கல்வி பணிமனைக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. அதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வலயக்கல்வி பணிமனையினர் பாடசாலைக்குள் இருந்த பத்து மாணவர்களையும் பெற்றோரை அழைத்து பாதுகாப்பாக அனுப்புமாறு பணிப்புரை விடுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடுகளுக்குள் புகுந்து குறித்த யானை பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஊர் மக்கள் இணைந்து யானையை விரட்ட முடியாதமையினால் வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் யானையை விரட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த யானை கிராமத்திற்குள் சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நின்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைக்குழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளிற்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் குறித்த கையெழுத்து போராட்டம் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் மாற்றத்திற்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், யாழ் மருதனார்மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாங்கள் இன்றைக்கு வந்து சர்வதேச நீதி கோரிய ஒரு கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து ஒரு குழுவாக தான் இதை செயற்படுத்துகிறோம். இதுக்கான முக்கிய காரணம் வந்து செம்மணியில் நடந்த மனித படுகொலை, அந்த புதைகுழி சம்பந்தமானது தான். அதுக்கு வந்து சரியான ஒரு நீதி கிடைக்க வேணும். அது வந்து ஐநா சபையில் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றதுக்கானது தான் இந்த கையெழுத்து சேகரிக்கிற போராட்டம்.
இந்த கையெழுத்து போராட்டமானது மருதனாமடத்தில் இருந்து ஆரம்பித்து சுன்னாகம், தெல்லிப்பளை, மயிலிட்டி ஊடாக செம்மணியை நோக்கி ப பயணிக்க இருக்கின்றது.